ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். அக்டோபர் 14ஆம் தேதியான இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாங்க. இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ரொம்ப வந்துட்டு ஒரு புதிய உச்சத்தை வந்து தொட்டிருக்குங்க. வரலாற்றிலே இது வரைக்கும் ஒரே நாளில் இந்த அளவுக்கு அதிகரிச்சது கிடையாதுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. ஸோ எவ்வளவு அதிகரித்து என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பற்றி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 245 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 11,825 ரூபாய்க்கும், 8 கிராமிற்கு 1960 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 94,600 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 245 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 12,900 ரூபாய்க்கும், 8 கிராமிற்கு 1960 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 1,03,200 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. இன்னைக்கு வெள்ளியின் விலையுமே ஒரு புதிய உச்சத்தை வந்து தொட்டிருக்குங்க. தங்கத்தோட போட்டி போட்டுட்டு வெள்ளியும் ஏறிட்டு இருக்குங்க. ஒரே நாள்ல பாத்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 9 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 206 ரூபாய்க்கும், ஒரு கிலோவிற்கு 9,000 ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ 2,06,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நம்ம சேனல்ல தினமும் கோல்டு ப்ரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.